இது முழுக்க முழுக்க 35 நாளில் கட்டி முடிச்சிருக்கிறோம். நாங்கள் முழுக்க முழுக்க ஒரு 15,000 செங்கல்ல வீடு கட்டி முடிச்சிட்டோம். சிமெண்ட் பயன்படுத்தவே இல்லை. அதுக்கு மேலே மஞ்சள் குச்சியை வச்சு அடைச்சி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். 3 மாடி அளவுக்கு நம்ம கட்டலாம். வெளியே என்ன சூழல் இருக்கோ உள்ளே அதை அப்படியே டோட்டலாக மாற்றி கொடுக்கும். காரணம், இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் ஏன் இந்த மாதிரியான வீட்டு கட்டமைப்பு நாங்கள் ஏன் உருவாக்குறோம்னு கேட்டால், வணக்கம், என்னுடைய பெயர் அன்னவயல் காளிமுத்து. மதுரை மாவட்டம் திருமங்கலத்து பக்கத்தில் தங்களாச்சேரின்னு கிராமத்திலிருந்து மண் வீடு ஒன்று கட்டியிருக்கோம். இது மண் வீடுன்றதை விட கூடுன்னு தான் இந்த வீட்டுக்கு பேர். என்ன காரணத்துக்காகனா, பறவைகள் தங்குறதுக்கான ஒரு இடமும் மற்ற ஜீவராசிகள் தங்குறதுக்கான ஒரு இடமும் எங்களுக்கு தங்குறதுக்கு ஓரமாக ஒரு இடம்ன்றது மாதிரி வச்சுருக்கிறோம். மற்றபடி காற்றுகள் வெளியே உள்ள சீதோஷ நிலையும் உள்ளே இருக்க சீதோஷ நிலையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மரபு கட்டுமான வீடுகளை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீட்டில் முழுக்க முழுக்க எந்த இடத்துலையும் நம்ம மண்ணுக்குள்ளே எங்கேயுமே கம்பி பயன்படுத்தவே இல்லை. மண்ணுக்குள்ளே என்னென்ன பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, பில்லர்னு சொல்லுவோம். 9 பில்லர் கொண்டு அந்த வீடு கல் தூண்களை வச்சு மேலே வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். மேலே வந்து அந்த சிலாப்பு சென்ட்ரிங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சணத்தி குச்சி தான் முழுக்க முழுக்க பண்ணுறது. இந்த மஞ்சணத்தி குச்சியினுடைய இது பார்த்தா நூனா ஃபேமிலியை சேர்ந்த ஒரு இது. கிட்டத்தட்ட ஒரு எங்கள் ஊரில் இந்த பகுதியில் எல்லா வீடுகளுமே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் மொட்டைமுச்சி வீடு தான் அதிகமாக இருந்தது. இந்த மொட்டைமுச்சி வீடை பற்றி கடந்த ஒரு 7 வருடங்களாக நான் இது ஆய்வுக்கு உட்படுத்தி இதை வந்து நேஷனல் செமினாரில் இது சம்மந்தமான பேப்பர் சப்மிஷன் பண்ணியிருக்கேன். நான் படித்தது MA MPhil முடிச்சுட்டு நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணிகிட்டு இருக்கோம். அதை சார்ந்த சில விஷயங்கள் இயங்கும் போது ஏன் மரபு கட்டுமான வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்றது மாதிரி ஒரு யோசனை வந்தது. அந்த நேரத்தில் தான் நம்ம ஐயா சங்கரபாண்டியன் இன்ஜினியர் அவர் தான் அந்த வீட்டை வந்து வடிவமைச்சு 2 பேரும் சேர்ந்து தான் இந்த வீட்டை கட்டமைச்சோம். அந்த மஞ்சணத்தி குச்சி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போயிருக்கு. இதனுடைய நார்கள் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். இது மொத்த மொத்த முழுக்க முழுக்க மஞ்சணத்தி குச்சியை வச்சு தான் நாங்கள் கட்டமைச்சிருக்கிறோம். இது எங்கள் மொட்டை முச்சுகளில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மஞ்சணத்தி குச்சி தான் பயன்படுத்தியிருப்பாங்க. பனை விட்டோம், பனை விட்டுக்கு மேலே மூங்கில் தப்பை, மூங்கில் தப்பைக்கு மேலே மஞ்சணத்தி குச்சி, மஞ்சணத்தி குச்சிக்கு மேலே வைக்கோல், இப்படி என்ன பக்கத்தில் கிடைக்குதோ பொருள் கிடைக்குதோ அந்த இதை வச்சு வீடு கட்டுற ஒரு முறையை தான் இங்கே தங்களாச்சேரி மாதிரியான இந்த கிராமங்களில் கட்டமைச்சிருக்காங்க. அங்கே மண்ணை வச்சு மேலே வந்து கூரை போடுவாங்க. நாங்கள் அதை செய்யாமல் காங்கிரீட்டு வீடே போட்டிருக்கோம். காங்கிரீட்டேவும் மஞ்சள் குச்சியை வச்சு போட்டிருக்கோம். இதனுடைய தாங்குதிறன்னு பார்க்கும்போது தமிழ்நாடு பாலிடெக்னிக்கில் இது கொடுத்து நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும். கிட்டத்தட்ட அதை வந்து நம்ம இன்ஜினியரே அவரே அதுக்கான டெஸ்டிங் எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கிறோம். முழுக்க முழுக்க மரபு கட்டுமானம்ன்றதுனால ஒரு பொட்டு கூட நமக்கு வெப்பம் வந்து இங்கே வீட்டுக்குள்ளே இல்லைன்றது தான் தனி சிறப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே முன்னால் பட்டியல் கல் போட்டிருக்கோம். இந்த பட்டியல் கல் முழுக்க முழுக்க கல்லை கொண்டு வந்து பெரிய பெரிய கல். இது வந்து நம்ம வந்து முன்னால் திண்ணை வைக்கிற வீடும் போச்சு, முற்ற வைத்த வீடும் போச்சு, முன்மரம் மரம் போச்சு அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. அந்த அடிப்படையில் எந்த வீட்லேயும் திண்ணை இல்லை. திண்ணை ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய விதையும் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடுகள், நம்முடைய பாரம்பரிய விஷயங்களை வந்து பரிமாறணும். அது பரிமாறக்கூடிய இருக்குங்க. ஒருவேளை நம்ம வீட்டை வெளியே போயிருக்கோம் அப்படின்னு கேட்டால், வந்தவங்க திண்ணையில் ஆறாம் முறை உட்காந்து அவங்களுக்கான ஒரு சின்ன விஷயமா அவங்க இருக்குன்றதுக்காக வச்சுருக்கிறோம். இந்த திண்ணை இல்லாத வீடுகளை தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க பார்க்குறோம். முழுக்க பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டிருப்பாங்க, யாருமே உள்ளே வராது, மனிதர்கள் ஜாக்கிரதைன்றத விட நாய்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி ஒரு வீடை வந்து கட்டியிருக்காங்க. இங்கே இந்த வீட்டில் முழுக்க முழுக்க மண்ணை வச்சு தான் பயன்படுத்தியிருக்கோம். இது 2.5 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு மெயின் ஹாலு, ஒரு கிச்சனு, இன்னொன்று வந்து பெட்ரூம். இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 8 சதுரம் வந்து நம்ம வீடு கட்டுறோம் ஆரம்பித்தோம்னு கேட்டால், செங்கல் பயன்பாடுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 34,000 35,000 செங்கல் இருந்தால் மட்டும்தான் வீடு கட்டி முடிக்க முடியும். நாங்கள் முழுக்க முழுக்க ஒரு 15,000 செங்கல்ல வீடு கட்டி முடிச்சிட்டோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால், எங்களுக்கு எங்கேருந்து இந்த மாடல் எடுத்தோம்னா, லாரி பேக்கருடைய மாடல். செங்கலை வந்து குத்துக்க வைக்கிறது வச்சுட்டு உள்ளே வந்து முழுக்க முழுக்க செம்மண் மட்டுமே பயன்படுத்திருக்கோம், சிமெண்ட் பயன்படுத்தவே இல்லை. பூச்சி மானத்துக்கு சிமெண்ட்டும் செம்மண்ணும் சேர்ந்துருக்கோம். எதுக்காகனா மழையில் நனைஞ்சிடக்கூடாது, இதுக்காக கொஞ்சமாக சிமெண்ட்டு, சம அளவு மணல் மாதிரி அந்த எம்சாண்டும் நம்ம செம்மண்ணும் பயன்படுத்தியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த கல் திட்டுகளுமே சின்ன சின்ன கல் திட்டுகள் பயன்படுத்திருக்கோம். மேலே கூரைக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா சென்ட்ரிங் போட்டு அதுக்கப்புறம் செம்மண்ணும் சுண்ணாம்பும் கலந்து குழப்பி வச்சுட்டு அப்படியே போட்டு பாலாத்தி விட்டுருக்கோம். பகல் 12 மணிக்கு நான் படுத்து காமிக்கிறேன். 12 மணிக்கு நம்ம படுத்தா கூட அந்த ஹீட்டு வந்து உங்களுக்கு வராது. இப்போ நம்ம தங்குறதுக்கான இடம் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி கட்டமைப்பில் இருக்கணுன்றதை நம்ம முடிவு செய்யணுமே தவிர நம்ம இன்னொருத்தர் வந்து முடிவு செய்யக்கூடாதுன்றது நாங்கள் முடிவு செஞ்சு தான் இந்த வேலையை செஞ்சோம். அப்போ வந்து முழுக்க முழுக்க இந்த கம்பிகள் பயன்படுத்தக்கூடாதுன்றதை ஏன் சொல்கிறோம்னு கேட்டால், மணல், சிமெண்ட்டு, கம்பி இது மூணுமே வெப்ப கடத்தின்னு நம்ம பாடத்திட்டத்தில் படிக்கிறோம். இந்த 3 வெப்ப கடத்திகளும் சேர்ந்து வீட்டை சூடாக்குறது மட்டும் இல்லை, மனிதனையும் சூடாக்கி பெரிய பெரிய மருத்துவமனைக்கு நம்மளை பேக்கப் பண்ணுற வேலையை தான் செய்யுது. அதனால தான் நம்ம வரக்கூடிய வெப்ப காற்றை அப்படியே உள்ளே வாங்கி அப்படியே வெளியே வர்றதுக்காக முற்றம் வச்சிருக்கிறோம். முற்றத்தின் வழியாக அப்படியே மேலே போயிடும். வெளியிருந்து மழையோ காற்றோ இதை வரும்போது இந்த இது எப்பயுமே குளுமையாக இருக்கிறதுக்கான சூழலை இயற்கையாக கட்டமைக்குது. நாங்கள் ஒரு வேலை செய்கிறது எங்களுடைய வேலை, இயற்கையாக கட்டமைக்கின்ற ஒரு இல்லத்தை வந்து நாங்கள் கட்டமைச்சிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க 35 நாளில் கட்டி முடிச்சிருக்கிறோம். 35 நாளில் கட்டி முடிச்சிருக்கோம். இன்னும் அலங்கார வேலைக்குள்ளே எதுவுமே போகவே இல்லை. நாங்கள் இன்னும் அலங்கார வேலைக்கு போகவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. ஆனால் 35 நாளில் ஒருத்தர் வீடு கட்டி முடிக்க முடியுன்றதுன்னு சொல்லியிருக்கோம். மற்ற செலவினங்கள் பாருங்க, தேர்டு ஒன்று. இப்போ வந்து இந்த வீடு 8 சதுரம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 லட்ச ரூபாலேருந்து 8 லட்ச ரூபா ஆயிடுச்சு. இது ஆரம்ப கட்டம். இந்த கொரோனா மாதிரியான நேரங்களில் நாங்கள் இதுக்காக மெனக்கிட்டு சில வேலைகளை சில பொருட்களை தேடி அலைஞ்சு கட்டினதுனால இந்த செலவு. இன்னும் போகிற காலங்களில் இந்த செலவினங்களை குறைச்சி சாமானியனுக்கு வீடு கொடுக்கலாம். சாமானியனும் வீடு கட்டி ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே போனான். காரணம், இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் ஏன் இந்த மாதிரியான வீட்டு கட்டமைப்பு நாங்கள் ஏன் உருவாக்குறோம்னு கேட்டால், ஒரு வீடுன்றது அவனோட வாழ்நாளினுடைய ஒரு கனவாக இருக்குது. அந்த வாழ்நாள் கனவுக்காக தன் வாழ்நாளே அடமான வைத்து அந்த கடனை அடைக்கின்ற ஒரு அவல நிலைக்கு இன்னைக்கு தள்ளி இருக்கிறோம். நாட்டில் எத்தனை லட்சம் பேர் வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த வீடு இல்லாதவங்களுக்கும் வீடு கட்டி கொடுக்க முடியுன்றத சாமானியர் ஒரு 7 லட்சம் 8 லட்சம்ன்றது சாதாரணமாக ஒரு வீட்டில் புழங்கக்கூடிய ஒரு அவங்க வீடு அவங்க கையில் அவங்க எடுத்து செய்ய முடியுன்றது தான். இது பெரிய இன்ஜினியரை வச்சோ பெரிய வகையான இடுபொருட்களை வச்சோ நாங்கள் செய்யலை. எங்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை வச்சு இந்த வீடு கட்டி முடிச்சிருக்கோம். இதில் வந்து 9 பில்லர் இருக்குது. இந்த 9 பில்லருக்குள்ளேயும் 7 அடி தோண்டிருக்கோம். கீழே தோண்டி மூங்கில்ல பில்லர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி கல் மூங்கில், இந்த மாதிரி கல் மூங்கில பெட்டு மாதிரி அமைச்சிருக்கோம். அமைச்சு அதிலிருந்து கல்லுக்காலை ஊண்டி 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 மேலே வரைக்கும் கல்லுக்காலை கொண்டு வந்துருக்கோம் 9 பில்லரில். இந்த 9 பில்லரில் தான் இந்த இது நிற்கிது. நாங்கள் வெளிப்புறமாக சில இடங்களில் கம்பி பயன்படுத்தியிருக்கிறோம். எதுக்காக இந்த வெளிப்புறமாக கம்பி, இதனுடைய பயன்பாடை நாங்கள் சுட்டி காமிக்கிறதுக்காக தான் இந்த கம்பி பயன்பாடு. இந்த கம்பி தேவையில்லாதது ஒன்றுன்றதை இந்த உலகத்துக்கு புரிய வைக்கணும். கனிம வளங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது நாட்டில், மணலும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, நீர் ஆதாரங்கள், இந்த மாதிரியான கனிம வளங்கள் இது எல்லாமே குறைஞ்சதுன்னா நம்ம இந்த பூமியில் உயிர் வாழ முடியாத ஒரு சூழலை உருவாக்குன்றதுக்காக அப்போ மண்ணுன்றது வீடுன்றது நம்ம பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு உருவாக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன ஒரு மாதிரியை உருவாக்கியிருக்கோம். இன்னும் போகிற காலங்களில் இன்னும் செலவு கம்மியாக நம்ம இந்த வீடை வந்து கட்டமைக்கிறதுக்கும் உருவாக்குறதுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கலாம்னுக்காக இந்த வீடை கட்டமைச்சிருக்கோம். மஞ்சனத்தி குச்சியினுடைய கட்டட அமைப்பு பார்க்கும்போது அறிவியல் பூர்வமாகவே நம்ம சொல்லலாம். என்னன்னு கேட்டால், புவியீர்ப்பு விசைக்கு எதிராக வளரக்கூடிய தாவரங்கள் எல்லாமே முக்கியமாக மஞ்சனத்தி வந்து நூனா ஃபேமிலியை சேர்ந்தது. மஞ்ச கடம்புன்னு சொல்லுவாங்க. மானம் பார்த்த பூமியில் அதிகமாக அந்த மஞ்சனத்தி வந்து அதிகமாக இருக்குது. இதனுடைய தாங்குதிறன் பார்க்கும்போது இதனுடைய நார் அமைப்புகள் இதனுடைய இது வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் மஞ்சனத்தி தான் முழுக்க முழுக்க இந்த மொட்டை முச்சில் பயன்படுத்திருக்கிறாங்க. எப்படி வச்சதோ அப்படியே இருக்குது, எப்படி வச்சோமோ அது. இந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 39 பில்லர் பயன்படுத்தியிருக்கோம். 39 பில்லரை கட்டு பண்ணி அதுக்கு மேலே மஞ்சனத்தி குச்சியை வச்சு அடைச்சி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மஞ்சனத்தி கூடிய தாங்குதிறன் வந்து புவியீர்ப்பு விசையை நோக்கி வளரக்கூடிய அந்த மஞ்சனத்தி வந்து தாங்குதிறன் அதிகம். சுருக்கமாக சொல்லணும்னா கம்பியை கொண்டு அடித்தா வலிக்காது, குச்சியை கொண்டு அடித்தோம்னா சுள்ளுன்னு வலிக்கும். காரணம் இழுவ விசை, அந்த ஒரு இடத்துல கொடுக்கக்கூடிய விசையை பரப்பி கொடுக்கும். அதனால தான் நமக்கு குச்சியில் அடித்தா வலிக்குது, கம்பியில் அடித்தா வலிக்கிறது இல்லை. அதிர்வுகளையும் கடத்தக்கூடியது தான் கம்பி. நீங்கள் அதிர்வுகளையும் கடத்தும். ஆனால் இந்த மஞ்சனத்தி மாதிரியான குச்சிகள் வந்து எதுவுமே கடத்தாது, வெப்பத்தையும் கடத்தாது, அதிர்வுகளையும் கடத்தாது. நான் மேலே ஏறி குதிக்கிறேன், கீழே வந்து எந்த சவுண்டும் கேட்காது. இதே நார்மலான கட்டடங்களில் நீங்கள் மேலே ஏறி விளையாண்டாலோ ஓடுனாலோ ஆடினாலோ கீழே அதிர்வு இருக்குன்றதை நீங்கள் உணர முடியும். இங்கே வந்து அந்த மாதிரி இருக்காது. எங்கெல்லாம் கம்பி பயன்பாடு இருக்கோ அங்கெல்லாம் மஞ்சள் பயன்படுத்திக்குவோம். உதாரணத்துக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் கம்பி பயன்படுத்துவாங்க, கீழே பில்லருக்கு பயன்படுத்துவாங்க, அங்கே ஃபுல்லாக மஞ்சள் குச்சி பயன்படுத்துகிறோம். அப்புறமேலு பெல்ட்டு போடுவாங்க. கல் கட்டடம் கட்டி முடிச்சுட்டு மேலே ஒரு பெல்ட் ஒன்று போடுவாங்க. பெல்ட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா தூண்காலை செவருக்கு அந்த பக்கம் ஒன்று, செவருக்கு இந்த பக்கம் ஒன்று வச்சு நடுவில் மஞ்சள் குச்சியை போட்டு அப்படியே காங்கிரீட் போட்டோம். இதில் பலகடுப்பு செலவு இல்லை, கம்பி செலவு இல்லை. அதுலேயுமே நாங்கள் செம்மண்ணும் சிமெண்ட்டும் தான் பயன்படுத்திருக்கோம். முழுக்க முழுக்க மணல் பயன்படுத்தவே இல்லை எங்கேயுமே. 3 மாடி அளவுக்கு நம்ம கட்டலாம். காரணம் என்னன்னு கேட்டால் நாங்கள் பில்லர் எடுத்தது அந்த நோக்கம் தான். கீழேருந்து மேலே வரைக்கும் பில்லர் இருக்குது. அந்த கல்லுக்கால நம்ம மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி மேலே வரைக்கும் வளர்த்து போய் 3 மாடி இல்லை, எத்தனை மாடி வேணாலும் கட்டலாம். இதனுடைய தாங்குதிறன் அதுக்கும் இதனுடைய இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆமாம், எல்லாமே கல்லுக்காலில் தான் அந்த பாயிண்ட்டை உட்கார வைக்கிறோம். மற்றபடி மஞ்சள் குச்சியில் அந்த பாயிண்ட் உட்காரல. மஞ்சள் குச்சின்றது எல்லா செவர்களிலும் ஓடி போய் இருக்குது, அவ்வளோதான். இப்போ இவங்க நார்மலாக நம்ம இந்த செவத்தை வந்து கீறி செவத்துக்குள்ளே வயர் போடும்போது நார்மலாக வந்து அந்த அந்த ட்ரில்லர் வச்சு ஓட்டினாங்க. ரெண்டு நார்மலாக ஒரு பில்லர் அந்த அந்த ட்ரில்லர் ஓட்டுற இடத்துல நம்ம ரெண்டு இது ஓட்டினோம். ஏன்னா அவ்வளோ வலிமை. செவத்தை குத்து பார்த்தனாலும் உங்களுக்கு தெரியும், செவத்தை வந்து நீங்கள் லேசாக தொட்டு பார்த்தாலே அவ்வளோ குளுமையை நீங்கள் உணர முடியும். நார்மலாக இந்த மாதிரியான வீடுகள் ஏழை பணக்காரன்றதை தாண்டி எல்லாரும் வீடு கட்டலாம், எல்லாரும் வீடு கட்டலாம்ன்ற ஒரு அந்த வீடு கட்டலாம்ன்ற ஒரு பயத்தை வந்து போக்கக்கூடிய இந்த மரபு கட்டுமானத்தை எல்லாரும் செய்யலாம். நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை வச்சு கட்டுமானத்துக்குள்ளே கொண்டு வரலாம். இதுக்காக மெனக்கிட்டு சில வேலைகள்லாம் மெனக்கெட வேண்டியதில்லை. டைல்ஸ் நாங்கள் போடலை. உபரி செலவுகளை நம்ம குறைச்சி இதை வீடை கட்டமைக்க கொடுக்குறோம். இதனுடைய நன்மை என்னன்னு கேட்டால் இயற்கையாக வெளியே என்ன சூழல் இருக்கோ உள்ளே அதை அப்படியே டோட்டலாக மாற்றி கொடுக்கும். இதை வந்து நமக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயமா இந்த வீடு இருக்கும். இது வந்து ஒரு 8 வருட ஆய்வுக்கு பின்னால் ஒவ்வொன்றும் டெஸ்ட் எடுத்து தான் இந்த வேலையை செஞ்சுருக்கோம். சாதாரணமாக 6 மடங்கு கூடுதலான வலிமை இருக்கிறது மாதிரி இந்த வீடு இருக்குது. பில்லர் வந்து இந்த பில்லரை அப்படியே பேக்கப் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து கல்லுக்கால வச்சு அப்படியே பேக்கப் பண்ணியிருக்கோம். இது வந்து காரைக்குடி மாடல் ஜன்னல். இந்த பச்சை இதில் இந்த மாதிரி வெளிச்சங்கள் வர்றதுக்காக வச்சுருக்கோம். இது மொத்த ஜன்னலும் மொத்த இது வந்து செலவினங்களை வந்து ரொம்ப குறைச்சிருக்கோம். இது குறைச்சிருக்கு. இது எங்களுக்கு மொத்தமே ஒரு 25,000 ரூபாயில் எல்லா வேலையும் எல்லா கதவு ஜன்னலும் முடிச்சிட்டோம் வேலையை. இது வந்து மெயின் ஹாலு, 22 அடி நீளம், 13 அடி அகலம் உள்ள ஒரு வீடு. இதுவுமே இந்த கதவுலுமே நம்ம இந்த மாடலில் தேக்கு, சுத்தமான தேக்கு. இந்த ஸ்லாப்புமே மஞ்சள் குச்சி தான் பயன்படுத்தியிருக்கோம். அவ்வளோ தாங்குதிறனோட இருக்குது. இன்றைக்கி வீடுன்றது பார்த்தீங்கன்னா பறவைகள் வாழ முடியாத ஒரு வீடை தான் பார்க்குறோம். பறவைகள் எச்சம் விட்டு வீடு நசியம் பண்ணிடும், இல்லைன்னா பறவைகளே வாழக்கூடாது அப்படின்ற ஒரு நிலையில தான் மனிதனுடைய மனம் இருக்குது. நான் பறவைகளுக்கான வீடு இந்த சுற்றி வந்து இதில் வச்சுருக்கோம். இது மாதிரி சொரக்குடுவைகளை எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச சொரக்குடுவை, இந்த சொரக்குடுவையிலேருந்து விதையை எடுத்து விதையை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு மேலே விதை கொடுக்குறோம் ஒவ்வொரு மாதம் ஆடி 18க்கு. இந்த விதை கொடுத்ததோ மிச்ச கூடுகளை கொண்டு வந்து குருவிகள் தங்குறதுக்கான ஒரு கூடுகளாக உருவாக்குறோம். இது வந்து குருவிகள் தங்குறதுக்கு அருமையாக இருக்கும். நாங்கள் முன்னால் கட்டி தொங்க விட்டுருக்கோம். இதை வந்து விதை வணக்கத்துக்காகவும் செயல்படுத்துகிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கு வரும்போது வர்றவங்க விதை வணக்கம் செஞ்சு வீட்டுக்குள்ளே வரணுன்றதுக்காக இந்த மாதிரி கூடுகளை நாங்கள் கட்டி கட்டி தொங்க விட்டுருக்குறோம். எல்லாரும் வீடு கட்டுறதுக்கான ஒரு சின்ன முயற்சிக்கு இது ஒரு தொடக்கமாக, இது ஒரு முன்மாதிரி வீடாக நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அனைவரும் வீடு கட்டுவதற்கு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.